நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்றைக்கும் கூட நம்ம பாமக சம்பந்தமாக தான் பேச போகிறோம், வேறு வழி கிடையாது. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மக்கள் அனைவரையும் அரசியல் படுத்த வேண்டிய தேவைகள் இருப்பதன் விளைவுகளால் நம்ம பாமக சம்பந்தமாக தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நிறையா தோழர்கள் சொன்னாங்க, தோழர் நீங்கள் பாமக சம்மந்தமாகலாம் பேசாங்க தோழர், வேணாம் தோழர், விட்டுருங்க அவங்கள அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம அப்படி எளிதாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் அரசியல் பட்டதன் விளைவுகளால் தான் இன்றைக்கி பாமகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை தூக்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க அரசியல் படாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி பாமக வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய அரசியல் பட்டதன் விளைவால் தான் மிகப்பெரிய தோல்வியை தூக்கி பாமக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னமும் கூட இந்த பாமகவுடைய ஜாதி வரி பிடியில் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் ஒரு சில நபர்கள் இருப்பதன் விளைவுகளால் அவங்களுக்கு வந்து ஜாதி வரி பிடியிலிருந்து தளர்வுகள் ஏற்படுத்தி தர வேண்டியது நம்முடைய தலையாய கடமை என்ற காரணத்துக்காக பாமக சம்பந்தமாக நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய தேவைகள் கூட இருக்குது. சரிங்களா? அதனால் தொடர்ச்சியாக அதை இது சம்பந்தமாக நம்ம பேசுவோம். ஓகேவா?
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சரி, மாம்பழ சின்னத்திற்காக பரிதவிக்கும் பாமக இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். மாம்பழ சின்னம் கிடையாதா அப்படின்னா கிடையாது, போச்சு. மாம்பழ சின்னம் போச்சு. மாநில கட்சி என்று சொல்லப்படுகின்ற அங்கீகாரம் போச்சு. அது வந்து மாநில கட்சி இனிமேல் கிடையாது, வெறும் பதிவு செய்யப்பட்ட கட்சி மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமே போச்சு. ஸோ வந்து மாம்பழ சின்னத்திற்காக நம்ம anbumani ramadoss அவர்களும் ராமதாஸ் அவர்களும் தவம் கிடந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய வாசலில் போய் மன்றாடுகின்ற சூழல் வந்து ஏற்பட்டிருக்குது. ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லப்படுகிற கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி. பல இடங்களில் போட்டி போட்டு பல இடங்களில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சின்னத்தை இழந்து மாநில கட்சி என்று சொல்லப்படுகிற அங்கீகாரத்தை இழந்திருக்காங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? வன்னிய சமுதாய மக்களுக்கும் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? பாமக இருக்கிற வன்னிய சமுதாய மக்கள், ஏன்னா பாமக எல்லா வன்னிய சமுதாய மக்களுமே பாமக இல்லை, பாதி பேர் வேற செய்ய இருக்கிறாங்க. ஆனால் வந்து பாமக இருக்கிற வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இருக்காங்கன்னா ஒரு சில பேர் அவங்களையும் அரசியல்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்த பாமக என்று சொல்லப்படுகிற கட்சி எப்படி சின்னத்தை இழந்தாங்க, இப்போ அவங்களுக்கு சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத இந்த காணொலியிலும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதான் மக்களே, 1996 ஒரு 15 இடங்களில் பாமக போட்டி போடுறாங்க, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலை. அதற்கு பின்பாக 1998 5 இடங்களில் போட்டி போடுறாங்க, 4 இடங்களில் வெற்றி பெறுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்கு, 4 இடங்களில் வெற்றி பெறாங்க. அதுக்கு பின்பாக 1999 7 இடங்களில் போட்டி போட்டு 5 இடங்களில் வந்து வெற்றி பெறாங்க. அந்த கரெக்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், வெற்றி விகிதம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதற்கு பின்பாக 2004 5 இடங்களில் போட்டி போட்டு 5 இடங்கள்லையுமே ஜெயிக்கிறாங்க. 100% வெற்றி விகிதம். 5 இடங்களில் போட்டி போட்டு 5 இடங்களிலுமே வெற்றி பெறாங்க பாமக. ஒரு ஆகச்சிறந்த கட்சியாக வந்து மாறுது. பாமகனுடைய வாக்கு சதவீதம் அந்த டயத்தில் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 6.71%. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை வந்து ஈட்டி இருக்காங்க அவங்க பாமக. ஸோ அதற்கு பின்பாக தான் அவங்களுக்கு வந்து தோல்விகள் வந்து ஆரம்பிக்குது. 2004 மிகப்பெரிய 5க்கு 5ன்னு சொல்லி வெற்றி பெற்ற உடனே மமதையில் யாரையும் மதிக்கிறது கிடையாது, மக்களுக்கான சேவைகள் பண்ணுவது கிடையாது. அதனால் 2004க்கு பின்பாக 2009 எலெக்ஷனில் 6 இடங்களில் போட்டி போட்டு ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவே இல்லை. பாமக ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவே இல்லை. அடுத்து சரி இந்த தேர்தல் தோற்று போயிட்டாங்க, 2014 பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு 2014 8 இடங்களில் போட்டி போட்டு அங்கேயும் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் தான் வெற்றி பெறாங்க. அடுத்து 2019 7 இடங்களில் போட்டி போட்டு ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவே இல்லை. 7 இடங்களில் போட்டி போட்டு ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறவே இல்லை, 0. சரிங்களா? அதுக்கு பின்பாக இப்போ 2024, இந்த 2024 10 இடங்களில் போட்டி போட்டு ஒரே இடங்கள் கூட வெற்றி பெறவே இல்லை. இப்பயும் முட்டை தான். ஸோ 2019 முட்டை, 2024 முட்டை. 2004 5க்கு 5, 5 இடங்களை போட்டி போட்டு 5 இடங்களை வெற்றி பெற்று நான் 6.71% வாக்கு வங்கியில் வைத்திருந்த பாமக என்று சொல்லப்படுகின்ற ஆகச்சிறந்த ஒரு கட்சி இவ்வளோ பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு ஒரு இடத்துல கூட ஜெயிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்ன? சரி, இப்படி மிகப்பெரிய செல்வாக்கோட இருந்த பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி எப்படி வீழ்ச்சியை சந்திச்சாங்க அப்படின்றத ஒரு சில டேட்டாக்கள் எடுத்து வச்சிருக்கேன். அது என்ன டேட்டாக்கள் அப்படின்றத சொல்கிறேன். அதாவது கடந்த 2004 5க்கு 5 வெற்றி பெறாங்க பாமக. ஸோ 100% வெற்றி விழுக்காடு வச்சுருக்காங்க. 6.71% வாக்கு வங்கியில் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அடுத்த 2009 எலெக்ஷன்லேயே 6 இடங்களில் போட்டி போட்டு ஒரு இடங்களில் ஜெயிக்காமல் முட்டை மார்க் வாங்குறாங்க. எங்கேயுமே வெற்றி பெறவே இல்லை, 0. சரிங்களா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா 2009, 10, 11 அந்த காலகட்டங்களில் தான் பாமக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய தேவைகள் வந்து எழும்புது. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதர பின்ன ஜனநாயக அமைப்புடைய வளர்ச்சி என்பது அதிகமாக இருக்குது. அரசியல் படுத்துதல் என்பது, அரசியல் பெறுதல் என்பது வந்து மிகப்பெரிய வளர்ச்சியாக வந்து இருக்குது. அப்போ 2009 அந்த காலகட்டங்களில் அப்போ பாமக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம paatali makkal katch என்று சொல்லப்படுகின்ற அந்த பாட்டாளி வர்க்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியை மையப்படுத்தி போனோம் அப்படின்னா நம்மளுடைய வாக்கு வங்கிகளை தக்க வைக்க முடியாது, அதனால் நம்ம வந்து ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி வர்க்கம், அதாவது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய பாட்டாளி வர்க்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த paatali makkal katch என்று சொல்லப்படுகின்ற கட்சி அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, ஜாதி ரீதியாக சுருங்க ஆரம்பிக்கிறாங்க. வன்னிய சமுதாயத்துக்காக மட்டும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற பெயரில் வந்து ஜாதி ரீதியாக சுருங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதில் தான் அவங்களுடைய வீழ்ச்சி வந்து சரிய ஆரம்பிக்குது. அதாவது ஐடியாலஜியில் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ ஐடியாலஜியை சேஞ்ச் பண்ண உடனே தான் 2009 தேர்தலில் 6 இடங்களில் போட்டி போட்டு ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறவே இல்லை. அதற்கு பின்பாக 2014 8 இடங்களில் போட்டி போட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் வெற்றி பெறாங்க. அதுவும் இந்த வன்னியர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெல்ட்டை வச்சு என்ன பண்ணுறாங்க, வெற்றி பெறாங்க. ஸோ ஐடியாலஜியை மாற்றினதான் நம்ம பாமகவுடைய முதல் தவறு. இரண்டாவது வந்து Madras Institute of Developmental Studies அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் மிகப்பெரிய ஒரு உண்மையை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க.
2019 தேர்தல் நடக்குது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, அது வரைக்கும் அவங்க சரியாக வாக்குகள்லாம் அளித்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வட்டம் இந்த 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பகுதியிலிருந்து பெருவாரியான வாக்குகள் வந்து பதிவாயிருக்குது. பெருவாரியான வாக்குகள் வந்து பதிவாக ஆரம்பிக்குது. அப்போ பெருவாரியான வாக்குகள் வந்து பதிவாக ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும், அவங்க ஃபுல்லாமே வந்து யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், இதர பின்ன அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிச்சிருப்பாங்க. ஸோ இதனை பொறுத்து கொள்ள முடியாத பாமக 2019 என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துகிறாங்க. பொன்பரப்பின்ற கிராமத்துக்குள்ளே போய் அவங்களுடைய வீடு, தலித் சமுதாய மக்களுடைய வீடுகள் ஃபுல்லாமே அடித்து உடைக்கிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி, பாட்டாளி வர்க்கத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்சி, தன்னுடைய பாமக இருக்கிற கட்சியுடைய தொண்டர்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் இதானா? போய் கலவரத்தை மேற்கொள்ளுங்க, அடிங்கன்னு சொல்லி கொடுத்து இதான் சொல்லி கொடுத்துருக்கா? அப்போ அவங்களுடைய ஐடியாலஜி எந்த அளவுக்கு கேவலமாக போச்சு அப்படின்றத பாருங்கள். வன்னிய சமுதாய மக்கள் இருக்க ஒரு சில பேர் உணர்வாங்க இல்லையா, என்னடா இவர் வந்து நம்மளை அரசியல்படுத்துவார், நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றுவார் அப்படின்னு பார்த்தோம்னா தலித் சமுதாய மக்களுடைய குடியிருப்புக்குள்ளே போய் எல்லாத்தையும் அடிங்கடான்னு சொல்லி தராரு அப்படின்ற மாதிரி வன்னிய சமுதாய மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? அவங்க யோசித்ததன் விளைவால தான் பாமக என்று சொல்லப்படுகின்ற ஆகச்சிறந்த கட்சி வந்து வீழ்ச்சியை சந்திச்சிச்சு. அதே மாதிரி எவிடன்ஸ் கதிர் அவர்களுமே கலாய்வுகள் போகிறாரு. கலாய்வுகள் போய் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க டேட்டாஸ் எல்லாமே எடுக்கிறாரு. டேட்டாக்கள் எல்லாமே எடுத்து அவருமே ஒரு அறிக்கை வெளியிறாரு. அந்த அறிக்கையில் அவருமே இதை தான் சொல்கிறாரு, பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி அந்த மக்களை தூண்டி விட்டு கலவரத்தை மேற்கொள்ள வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரும் தன்னுடைய அறிக்கையில் வந்து தெள்ள தெளிவாக வெளிப்படுத்துகிறாரு. அதே மாதிரி அதே 2019 எலெக்ஷனில் தான் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பூத்தில் யார் இருப்பா, பூத்தில் நாம தான் இருப்போம், அந்த மாதிரி ஒரு மறைமுகமாக ஒரு சில பேச்சுக்கள் பேசுகிறார். ஸோ அந்த பேச்சினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, பூத்துக்குள்ளே நாம தான் இருக்கணும், நாம் வந்து கள்ள ஓட்டுகள் போடணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்தும் விதமாக தான் மறைமுகமாக என்ன பண்ணாருன்னா நம்ம anbumani ramadoss அவர்கள் பூத்தில் யார் இருப்பா, பூத்தில் நாம தான் இருப்போம். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர் இதுதான் தன்னுடைய தொண்டர்கள் சொல்லித் தருவதா? வன்னிய சமுதாய மக்கள் வந்து படித்த நிறைய நபர்கள் இருக்காங்களா, யோசிப்பாங்களா அவங்க, என்னடா அது இந்த மாதிரி பூத்தில் போய் கள்ள ஓட்டு போட சொல்வதற்காக இவர் வந்து முயற்சி பண்ணுறாரே, நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி வன்னிய சமுதாய மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்களா? அந்த யோசிக்க ஆரம்பித்தன் விளைவால் தான் 2019 மிகப்பெரிய தோல்வியை தூக்கி கொடுத்தாங்க. யாருக்கு? நம்ம anbumani ramadoss அவர்களுக்கு, பாமகவுக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நவம்பர் 2020, கடந்த நவம்பர் 2020 அப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் ஆரம்பிச்சிருது. 2019 தேர்தல் முடிஞ்சிருது. அதுக்கு பின்பாக 2020 சட்டமன்ற தேர்தல் ஆரம்பிக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலில் தான் கூட்டணி பேரத்திற்காக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விடுறாரு நம்ம பாமக. மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. அது என்ன கலவரம்னா, 10.5% இடஒதுக்கீடு வன்னிய சமுதாய மக்கள் தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுல எந்த வித தப்பு கிடையாதுங்க, தாராளமாக கேட்கலாம். ஜனநாயகத்தின்படி யார் வேணாலும் வந்து என்ன விதமான கோரிக்கையை வேணாலும் தூக்கி அரசாங்கத்தில் முன் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். ஆனால் அதுக்கான போராட்ட வடிவம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த போராட்ட வடிவம், பாமக கையில் எடுத்த போராட்ட வடிவம் என்பது என்ன அப்படின்னா, ரயிலில் கல்லை விட்டு எறிகிறது, ரயிலில் கல்லை ஊட்டி எறிகிறது, சாலைகளை மறைக்கிறது, உள்ளுக்கு இருக்கிற எல்லா இடங்களையும் வந்து கலவரத்தை மேற்கொள்கிறது, இதுதான் போராட்டத்தினுடைய வடிவமாக? 10.5% எதுக்கு கேட்குறீங்க நீங்கள்? கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் கல்வியை பெறுவதற்காக கலவரம் உங்களுக்கு தேவையா? கலவரத்தான் பண்ணி தான் நீங்கள் கல்வி கேட்கணுமா? அதை நீங்கள் கல்வி கேட்க வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. அப்போ ஒரு தலைவன் வந்து போராட்டத்தினுடைய வடிவத்தை எப்படி வந்து எப்படி கட்டமைக்கிறாரு பாருங்க, தன்னுடைய சமுதாயத்தை எப்படி சொல்லிக் கொடுக்குறாரு பாருங்க. இதானா அடுத்த தலைமுறைகள் வந்து பரவும். நமக்கு ஏதாவது தேவைகள் வேணும் அப்படின்னா வந்து அடித்து பிடிங்கலாம் எதாக இருந்தாலுமே அப்படிலாம் தோணும். அப்போ பாமக இருக்கிற வன்னியர்கள் எல்லாமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிந்திக்க ஆரம்பத்தின் மூலியமாக தான் சட்டமன்றத்துலேயும் மிகப்பெரிய தோல்வியை தூக்கி கொடுத்தாங்க இல்லை. ஸோ இதெல்லாமே தான் வந்து பாமகவுடைய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி சமீபத்தில் நம்ம anbumani ramadoss அவர்கள் பேசிய ஒரு ஸ்பீச் வந்து பயங்கரமாக வைரல். பானையை உடைக்க தாண்டா நான் வந்திருக்கேன். மற்றவங்க இதை எப்படி பார்த்தீங்கன்னு தெரியல, ஆனால் நான் எப்படி பார்த்தேன் தெரியுமா? பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன், அந்த டான்ற வார்த்தையை தான் நான் பார்த்தேன். ஏங்க, உங்களுடைய கூட்டத்துக்கு வந்து பல வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்திருப்பாங்க, வயது முதிர்ந்த நபர்கள் வந்திருப்பாங்க, தங்களுடைய தந்தையுடைய வயதை ஒத்த நபர்கள் வந்திருப்பாங்க. அப்போ நீங்கள் பொத்தாம் பொதுமாக வந்து பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன் அப்படின்னா அப்போ நீங்கள் வயது முதிர்ந்த நபர்களையும் கூட சேர்த்து தான் நான் சொல்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இது வந்து ஒரு தலைவனுக்கு அழகா? ஸோ இதனுடைய விளைவுகளால் தான் பாமக மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. இனி பாமக என்பது எழுவதற்கான வாய்ப்புகள் என்பது இல்லவே இல்லை. இன்னையும் நீங்கள் ஸ்டாண்டை மாற்றலை அப்படின்னா எழுவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. கருத்தியல் ரீதியாக களமாடுங்க, அதை விடுத்துட்டு வந்து கலவரத்தின் ரீதியாக களமாடினீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிகள் வந்து நாளுக்கு நாள் சரிஞ்சுக்கிட்டே தான் போகும், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 2004லலாம் வந்து 5க்கு 5 100% வெற்றி விழுக்காடு வைத்திருந்த பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி வீழ்ச்சிக்கான காரணமே இப்போ நான் சொன்ன எல்லாமே தான். இன்னும் நிறையா இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துட்டோம். பார்லிமெண்ட்டுக்கு போகாது, மக்கள் பணி செய்யாதது, அதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் இன்னும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்குள்ள மறுபடியும் டீட்டெயிலாக சொல்லுவோம் என்பதை கூறிக்கொண்டு, மாம்பழ சின்னம் வந்து அவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை கிடைத்தாலும் கூட அதனால் எந்த வித பிரயோஜனமும் கிடையாது அப்படின்றதையும் இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி என்று புரட்சி நம்ம வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.